இந்த சைதாப்பேட்டை என்பது பல்வேறு வரலாற்றுகளை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு புண்ணிய பூமி. நான் ஒரு காலத்தில் நின்று வென்ற தொகுதி. எனக்காக என்று இயக்கத்தில் ஒரு அத்தியாயம் எழுதப்பட வேண்டுமானால் அது சைதாப்பேட்டையிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக 1ஆம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பயிற்சி பாசறையை காணொலி மூலம் தெரிவிக்க இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னாலே ஒரு ஸ்பெஷல் லொக்கேஷன், சிறப்பு நிகழ்ச்சியாக சைதாப்பேட்டைக்கு கொடுக்கப்படுகிறது சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏனென்று கேட்டால், எந்த காலத்தில் தேர்தல் சிறப்புரையை தொடங்கினாலும் பரப்புரையை தொடங்கினாலும் ஆரியண்ணன் அன்பு தலைவர் நம்முடைய நினைவில் வாழும் அண்ணன் கலைஞர் அவர்கள் இந்த சைதையிலேயும் தான் துவங்குவார். எப்போதும் சைதாப்பேட்டை என்பது கழகத்தினுடைய மாண்புகளுக்கு சிறப்புகளுக்கு ஒரு பிறப்பிடமாகவே திகழ்ந்திருக்கிறது. என்னுடைய அன்புக்குரிய நண்பர்கள் சைதை ஸ்ரீதர் அவர்களும் அண்ணன் புருஷோத்தமன் அவர்களும் தம்பி கிட்டு அவர்களும் அண்ணன் சம்பந்தம் போன்ற முன்னணி தலைவர்களும் இந்த பகுதியிலே வாழ்ந்து மறைந்த இடம், கழகப்பணி ஆற்றிய இடம். அந்த இடத்தில் இன்றைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அன்பு தம்பி சுப்பிரமணியம் அவர்கள், மேயர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடக்கிறது. இதில் அன்பு தம்பி சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னிலை வேலு அவர்கள் முன்னிலை வகிக்கவும், அன்புக்குரிய தம்பி என்ஆர் இளங்கோ அவர்கள் பயிற்சி பாசறை நடத்தவும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தம்பி லெனின் போன்றவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள், திருமகள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், தம்பி குணசேகரன் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணபதி, அரவிந்த் ரமேஷ், ஏ.எம். பிரபாகரன் ராஜா ஆகிய அன்பு தம்பிகளும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கவும் இந்த நிகழ்ச்சி இன்று தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிக முக்கிய தொகுதியாக இருக்கின்ற தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி, இது இரண்டுக்கும் இருக்கின்ற பாக முகவர்கள் பெற்ற பயிற்சியை விட மேலும் இறுதி களத்துக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு பயிற்சியை இந்த பாசறையிலே அன்பு தம்பி இளங்கோ அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இளங்கோ அவர்களுடைய பயிற்சியால் தமிழகம் முழுதும் இன்றைக்கு 40 தமிழகமும் புதுச்சேரியும் 40க்கும் 40 என்ற வெற்றி பெற இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதற்கு முன்னால் அப்படி நடக்கிறது இல்லை. ஆனால் இந்த முறை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இளங்கோவுக்கு இதை ஒரு ஸ்பெஷல், ஒரு மிக முக்கிய சிறப்பு பொறுப்பாகவே அதை அளித்து எப்படியாவது நம்முடைய தோழர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலுடைய நுட்பங்களை எப்படி ஒவ்வொரு தேர்தலுடைய நுட்பங்களை நம்முடைய தோழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல நிகழ்ச்சிகளை நடத்தினார். எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற எல்லா இடத்திலும் நடைபெற்றது. ஆனால் சைதாப்பேட்டையில் 5 நடைபெற்றிருக்கு. என் தொகுதியில் ஒன்றே ஒன்று தான் நடந்தது. அது கூட வித் கிரேட் டிஃபிகல்ட்டி அவரை கூப்பிட்டு வந்தோம். மதுரை வாயில் கணபதி நச்சரிப்பு பண்ணி அவர் ஒரு ஆளை ஒரு தடவை கூப்பிட்டு வந்தார்ல. கணபதியை அவருக்கு எப்போ விடவே மாட்டார். ஏதாவது ஒன்றுன்னா எப்படி இருந்தாலும் அவர் தான் 5 6 போட்டிருக்கணும். ஏன்னா அவர் வழக்கமாக அவர் அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவர். அது எப்படி ஒன்னோட விட்டாருங்கிறது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய தென்சென்னை தொகுதியிலே பரப்புரைகளும் சிறப்புரைகளும் கருத்துரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, என்னுடைய ரிசல்ட்டு ரொம்ப நேரம் நைட்டு 12 மணி ஆகிடும். அதனால் நீங்கள் சீக்கிரம் என் ரிசல்ட் வரும்னு நினைக்காதீங்க. 30 ரவுண்டு, 1 2 இல்லை, உங்களுக்கு 15 ரவுண்டுலேருந்து 16 ரவுண்டு. ஒரு தொகுதி மட்டும் நம்முடைய தம்பி அன்பு இந்த அரவிந்த் ரமேஷ் மட்டும் 30 தொகுதி 30 தடவை வரும்னு நினைக்கிறேன். என்னுடைய மொத்தமாக 30 ரவுண்டு வர வேண்டியிருக்கும். அதனால் மெதுவாக ஒன்றும் அவசரப்படாமல் நல்லா போய் தூங்கிட்டு நைட்டு 10 11 மணிக்கு மேலே நீங்கள் தென்சென்னை தொகுதியெல்லாம் எண்ணி ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு தடவை போய் தூங்கிட்டு களைப்பாரிட்டு நைட்டு டிவியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது நிகழ்ச்சி எல்லா வாட்டியும் மறுநாள் சொல்லுவாங்க. இது மாதிரி தான் வழக்கமாக நடக்கும். ஆக அந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து 40க்கும் 40 நாம் அடைவோம் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய கழகத்தினுடைய குரலாக தொடர்ந்து டெல்லியிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர், கழகத்தின் சொத்து என்று ஒவ்வொரு தொண்டனும் பெருமைப்படத்தக்க அளவிற்கு நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கழக பொருளாளர் அன்பிற்குரிய அப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஐயா திரு TRB அவர்களே, எங்களுக்கு எந்த ஒரு சட்ட ஆலோசனை என்றாலும் கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனுக்கு முன்வந்து நின்று உதவி வழங்குகின்ற பெருமைக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு நம்மையெல்லாம் நம்முடைய நெஞ்சத்தில் நீங்காத நினைவு கொண்டு நம்மையெல்லாம் விட்டும் மறைந்தும் மறையாமலும் இருக்கின்ற முத்தமிழ் அறிஞருக்கு மெரினாவிலே அந்த இடத்தை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு அதற்கான வெற்றியை பெற்றுத்தந்த எங்களுடைய அன்பிற்கு பாத்திரமான கழக சட்டத்துறை செயலாளர், இங்கே நமக்கெல்லாம் அறிவுரை வழங்க வந்திருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி வழக்கறிஞர் NR Ilango அவர்களே, கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு முன்பாக முதன் முதலாக தென்சென்னை மாவட்டம் என்பது தலைவர் தளபதி அவர்கள் கண்ணால் இடுகின்ற கட்டளையை உடனே நிறைவேற்றுகின்ற பெருமைக்கு சொந்தம் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் மிகப்பெரிய பயிலரங்கத்தை இதே இடத்திலே நடத்தி காட்டிய எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர். அது தேர்தல் பணியாகட்டும், அமைச்சு பணியாகட்டும், மக்கள் பணியாகட்டும், கடிகாரத்திலே இருக்கின்ற 2 முட்களுக்கும் போட்டியாக தன்னை வழிநடத்தி தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு ஓடுகின்ற உழைப்பாளர் எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களே, முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி மயிலை வேலு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்குரிய உடன்பிறப்புகள் அரவிந்த ரமேஷ் அவர்களே, காரம்பாக்கம் கணபதி அவர்களே, அன்பிற்குரிய குட்டி அவர்களே, பிரபாகராஜா அவர்களே, அசன் மௌலானா அவர்களே, வரவேற்புரை நல்கிய பகுதி செயலாளர் தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற Durairaj, SV Ravichandran, V E Mathiyazhagan, Su Sekar, Durai Kabilan, Mu Rasa, K Kannan, Murali, Ezhumalai, Nandhanamathi, Verajan உள்ளிட்ட பகுதி செயலாளர்களே, அன்பிற்குரிய ஒன்றிய செயலாளர்கள் வெங்கடேசன், துரை வீரமணி அவர்களே மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே, மிக முக்கியமாக தென்சென்னை தொகுதியிலும் மதுரவாயல் தொகுதியிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் வெற்றி பெறப் போவதை நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்ற, அதற்காக கடுமையான உழைப்பை தந்திருக்கின்ற பாகம் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும். இன்றைய தினம் நாம் நெல்கதிர் நன்றாக விளைந்திருக்கின்றது, அதனை கட்டி அறுவடை செய்து கொண்டு வர வேண்டிய நேரம். அந்த களத்திலே நீங்கள் எப்படி பணியாற்ற வேண்டும், எந்த வகையிலே வாக்குகளை நாம் கவனமாக அந்தந்த பெட்டிகளிலே ஒட்டப்பட்டிருக்கின்ற அந்த எண்களை எல்லாம் சரிபார்த்து அந்த பணியிலே ஈடுபட வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு விளக்கிச் சொல்வதற்கு இங்கே நம்முடைய கழக வழக்கறிஞர் அவர்கள் வந்திருக்கின்றார். உங்கள் அனைவருக்கும் கடந்த 1.5 மாதத்திற்கு முன்பாக இரவு பகல் பாராமல் உழைத்திட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருடைய வியர்வை துளிகள் தான் டெல்லிக்கு செல்லுகின்ற படிக்கட்டுகள் என்பதை ஒருபொழுதும் நாங்கள் மறந்துவிட மாட்டோம். அந்த வகையிலே அனைவருக்கும் நன்றியுடன் நமக்கான களம் இன்னும் முடிந்துவிடவில்லை. வருகின்ற 4ஆம் தேதி வரை நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். நம்முடைய அந்த நிறைவு கட்ட பணிகளை நாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிலரங்கம். அந்த வகையிலே நாம் அவருடைய அந்த அறிவுரைகளை கேட்டு பயன்பெறுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்து நிறைவு பெறுகின்றேன். நன்றி.
அண்ணன் திரு TR Balu அவர்களே, தமிழக அமைச்சரவையில் மிகச் சிறப்பாக பணியாற்றி கழகத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, அன்பு சகோதரி தமிழிச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு மயிலை வேலு அவர்களே, அரவிந்த் ரமேஷ் அவர்களே, காரம்பாக்கம் கணபதி அவர்களே, இனிய நண்பர் திரு கோவி லெனின் அவர்களே, கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பொதுவாக இந்த பயிலரங்கத்தில் நான் நேரடியாக வகுப்பு அதற்குரிய செய்திகளை சொல்லிவிட்டு மட்டும் போவது வழக்கம். ஆனால் இன்று இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு இந்த பயிலரங்கத்தை துவக்க ஆசைப்படுகிறேன். 9வது வகுப்பு படிக்கும்போது என்னுடைய மாமா சென்னையிலிருந்து விடுதலை மற்றும் உண்மை பத்திரிகைகளை வாங்கி அவர் படித்துவிட்டு எனக்கு அனுப்புவார். அதை படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறப்ப அப்போ பேச்சு போட்டிகளில் அதிகமாக கலந்து கொண்ட பழக்கம் இருப்பதால் ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் மீட்டிங்கில், ப்ரேயர் மீட்டிங்கில் என்னை பேச சொல்லுவாங்க. ஒரு தடவை உண்மை பத்திரிகையை படிச்சுட்டு போய் ரொம்ப ஆவேசமாக சொல்ல வேண்டிய, ஆனால் ப்ரெஸ்ஸு போக சொல்லல, அந்த கருத்துக்களை சொல்லிவிட்ட பிறகு அதற்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஆசிரியர்கள் எனக்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்து இதற்கு பிறகு நான் பேசக்கூடாது என்று சொன்னார்கள். அப்போ என்னுடைய தலைமை ஆசிரியர் சொன்னார், இனிமேல் அவர் பேசுவார், ஆனால் அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி தலைமை ஆசிரியருடைய அறையில் என்கிட்ட அவர் என்ன பேச போகிறாருன்றது பேசி காமிச்சிட்டு நான் ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் மற்ற கூட்டங்களில் மற்ற மேடைகளில் பேசுவார்னு சொன்னார். அந்த ஞாபகம் இன்றைக்கி எனக்கு வருது. 2004 நான் பாட்டு வழக்கறிஞராக இருந்த என்ன, இதே தென்சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக இருந்த பொருளாளர் அவர்கள், நீ வக்கீலாக மட்டுமே சுற்றிட்டு இருந்தேன்னா எப்படி வந்து கட்சி வேலையும் பாருன்ட்டு அவங்களுக்கு சீஃப் ஏஜென்ட்டாக கொடுத்தது தான் எனக்கு இந்த பயிற்சி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.